நண்பா, நீங்கள் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி பண்ண போகிறோம். என்னன்னு தெரியுதுங்களா? அது ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ மரவள்ளி மரவள்ளி கிழங்குல இது வந்து சக்கரவர்த்தி கிழங்கு. ஸோ இதுதான் இன்றைக்கி வீடியோ. ஓகே நண்பா. ஸோ இன்றைக்கி ஆறு நோம்பு வச்சுருக்கேன். இன்னிருந்து ஃபஸ்ட்டு நோம்பு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி சூப்பராக செஞ்சு இது நல்லா பாயில் பண்ணி நல்லா சூடாகிடுச்சு. ஸோ பாருங்கள், ஆவியாக வருது, போதும். இல்லாட்டி நீங்கள் இதை வந்து இட்லி தட்டு இதுக்கு மேலே கீழே தண்ணி வச்சு மேலே அந்த மாதிரி இட்லி தட்டு வச்சு துணி வச்சு இது மாதிரி கூட நீங்கள் பாயில் பண்ணலாம். இந்த மாதிரி கூட பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். மாவும் நல்லா நான் மசாஜ் பண்ணுற மாதிரி தான் அது. ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள் எப்படி செய்கிறேன். ஸோ அதே மாதிரி என்னோடய சேனல் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சூப்பரான ஒரு டிஷ்ஷு இது. வந்து டிஷ்ஷு இல்லை, இது ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ சக்கரவர்த்தி கிழங்கு, இந்த மாதிரி சக்கரவர்த்தி கிழங்கு ரொம்ப ஆரோக்கியமானது உடம்புக்கு, நல்லா சாப்பிட்றதுனால. ஓகே நண்பா. ஸோ அதே மாதிரி நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆகணும், இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆகணும், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. அதே மாதிரி வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்போர்ட் பண்ண மாட்டேங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஸோ சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, ஒரு லைக்கும் ஒன்று சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுவிட்டு அப்படியே வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பூஸ்ட் வந்த மாதிரி இருக்கும் நண்பா. ஓகே நண்பா. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போ இந்த ஸ்கின்னை நான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்க, அப்படியே தோல் செம்மையாக பாயில், நல்லா பாயில் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்துடும். பாருங்க, தோலை இதுலேயே நான் போட்டுறேன். நீங்கள் இதில் ஏதாவது நட்ஸு அதை மாதிரி இருந்தாலும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நானும் அது மாதிரி தான் பண்ண போகிறேன். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா இது பண்ணிடுங்க. அதை நல்லா ஒரு அடி நடி நடிச்சிருங்க. தேன் இருந்தால் தேன் ஊற்றிக்குங்க. நான் இதில் ரோப்ஸாக ஊற்றுறேன், நல்லாயிருக்கும். இது இனிப்புக்காக லைட்டாக. ஸோ ரோப்ஸாக ஊற்றுறேன். மிக்ஸ் ஆகிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன் தான். ஸோ இதில் இப்போ ஸோ இப்போ இதில் கடலை ஒரு மூணு கிராம் லெவலில் போட்டுங்க. ஸோ அரைச்சி கூட போட்டுக்கோங்க. சின்னதாக அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம் நீங்கள். நான் அப்படியே போட்டுக்கிறேன். ஒரு நாலு அஞ்சு கிராம் போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. கடலை, அப்புறம் பிஸ்கெட் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பிஸ்கெட்டு, மில்க் பிஸ்கெட்டு ஏதாச்சும் ஒரு பிஸ்கெட் இருந்தால் உங்கள்கிட்ட சால்ட்டு பிஸ்கெட் இருந்தால் இருந்தாலும் இந்த மாதிரி உடச்சி தூளை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
இது கோகோனட் பிஸ்கட்டு, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்கண்ணா. ஸோ இதில் வந்து இது ஒரு மூணு கிராம் ரைசின் போட்டுங்க, திராட்சை, ட்ரை திராட்சை. உங்கள்கிட்ட எதாவது ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ரூட்ஸும். கொஞ்சம் இந்த ஆப்பிள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி உள்ளது வேண்டாம், தண்ணி உள்ளது இருந்தால் தண்ணி ஆயிரும். ஸோ ஆப்பிள், வாழைப்பழம் அது மாதிரி இருந்தாலும் ஓகே. ஸோ வாழைப்பழம் நான் இப்போ மிக்ஸ் பண்ணுவேன் இதில். ஸோ வாழைப்பழம் பெரிய பெரிய வாழைப்பழம். ஸோ இதில் நான் கொஞ்சம் அரையாக கட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லாயிருக்கும் வாழைப்பழம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த இதோட இதை எடுத்து நான் எடுத்துடுறேன். இதில் தான் கொஞ்சம் சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இதில் தோலில் இருக்கிறது. உங்களுக்கு இனிப்பு பார்த்தீங்கன்னா லைட்டாக நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டுங்க, சர்க்கரை வேண்டாம். தேனை அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். என்கிட்ட தேன் தீர்ந்துடுச்சு, தேன் இல்லை. நான் நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான். நண்பா இதில் இப்போ பேரிக்காய் போட்டிருக்கேன், மேலே வந்து இந்த தோல் போட்டிருக்கேன். செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ஆக்கி ரொம்ப நல்லது. சக்கரவர்த்தி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இது மாதிரி பண்ணி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதாக வந்து. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்கிறேன் நண்பா. ம் பேரிக்காய், வாழைப்பழம் இதெல்லாம் போட்டேன்னா இந்த பிஸ்கட்டு, கடலை, திராட்சை அருமையாக இருக்கும்பா. இல்லை இன்னும் ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி பழங்கள் போட்டு இன்னும் செஞ்சிங்கன்னா இன்னும் செம்ம டக்கராக இருக்கும். ஓகே நண்பா, வேறு லெவலாக இருக்கும், செம்மையாக இருக்கும் நண்பா. ம் ம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.